Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நமக்கு பிடிச்ச மாதிரி அனிமேஷன் வீடியோ எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நான் ஆல்ரெடி த்ரீ வீடியோஸ் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், அதை போய் பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ பாருங்கள். அப்போ தான் இந்த வீடியோ உங்களுக்கு புரியும். இந்த மாதிரி அனிமேஷன் வீடியோ க்ரியேட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா புது புது மெத்தடில் எப்படி க்ரியேட் பண்ணலாம், ப்ரோமோட்டோன் மூலமாக எப்படி க்ரியேட் பண்ணலாம், அந்த மாதிரியெல்லாம் பார்க்கலாம். நீங்கள் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோஸ் தொடர்ந்து கண்டினியூவாக பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Drawing cartoon app open பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு ஐட்டம் கன்ஸ்ட்ரக்டர்னு இருக்குல்லையே, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி கேல்னு சேவ் பண்ணியிருக்கேன். அந்த இமேஜை ஓப்பன் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த ஹேண்டை மூவ் பண்ணும்போது பிரேக் ஆன மாதிரி வருதுல்லையே, இது எப்படி கரெக்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இங்கே ப்ரெஸ் பண்ணிவிட்டு இங்கே த்ரீ டாட் இருக்குல்லையே, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணதுக்கப்புறம் எடிட்னு இருக்குல்லையே, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும். இதில் பெயிண்ட் இருக்குல்லையே, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இந்த பிக் கலர் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் இருக்குல்லையே, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஹேண்டோட கலரை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் இங்கே ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அந்த ஹேண்டோட கலருக்கு இங்கே சேஞ்ச் ஆயிரும். நெக்ஸ்ட் இந்த ப்ரெஸ் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த பிரேக் ஆகிருக்கு இல்லையா, அந்த இடத்த வந்து நீங்கள் பெயிண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு டிக் கொடுத்துருங்க. இந்த ஹேண்டில் கரெக்டாக உங்களுக்கு பெயிண்ட் பண்ண வரலைன்னா ஒரு சின்ன ட்ரிக் இருக்குது, அந்த ட்ரிக் யூஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் எந்த பெயிண்ட் பண்ணுறதுனால அது யூஸ் பண்ணிக்கலாம், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் காது க்ளீன் பண்ணுவீங்களா, அந்த பட்ஸில் பஞ்சு மாதிரி இருக்கும் இல்லையா, அதை வந்து லைட்டாக ஈரமாக்கிக்கிங்க. லைட்டாக தான் இருக்கணும், தண்ணி ரொம்ப இருக்கக்கூடாது. அதில் ட்ரா பண்ணிங்க அப்படின்னா ட்ரா ஆகும். அது மூலமாக நீங்கள் பெயிண்ட் பண்ணிக்கலாம். வந்து நீங்கள் ட்ரா பண்ணுற மாதிரி எதுக்குனாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் மொபைல் ஏதாவது டச் பண்ணணும் அப்படின்னாலும் அது யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி பிரேக் எங்கெங்கே பிரேக் ஆகுதோ அந்த இடத்தையெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. த்ரீ லைன் இருக்குல்லையா, அதை கிளிக் பண்ணி சேவ் ஆஸ் கொடுத்து நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.